நம்முடைய உணவில் சராசரியாக எல்லா சத்துக்களும் நிறைந்த உணவு பண்டங்களை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறது இப்போ நவீன காலத்தில் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிற விஷயம். ஸோ இப்போ இந்த படத்தில் ரொம்ப அழகான ஒரு அமைப்பு காமிக்கப்பட்டிருக்கு. இதில் இருக்கிறது இந்த பீன்ஸ் இருக்குது, பிளாக் பீன்ஸ், பச்சை பயிறு, soya beans, this is oats, barley. இந்த ஐட்டங்களை ரொம்ப அழகான ஒரு அமைப்பாக இங்கே காமிச்சிருக்காங்க. நம்முடைய உணவில் அரிசி, கோதுமை இது ரெண்டு மட்டும்தான் நம்ம ப்ரிடாமினண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதனுடைய இரண்டுடைய சத்துக்களும் நார்ச்சத்துக்களும் நம்மளுக்கு நம்முடைய கொழுப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு தேவையான சக்தியை கொடுக்கறதுக்கும் முழுமையாக உதவுறதில்லை. அதனால் நம்முடைய உணவில் பருப்பு வகைகளையும் மற்ற சிறு தானியங்களான ராகி, கம்பு, சோளம், திணை, வரகு, குதிரைவாலி, ஓட்ஸ் ஆகிய இந்த சிறு தானியங்களையும் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நம்முடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வச்சுக்கிறதுக்கும் எனர்ஜியோடு நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கும் உதவும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அருமையான அமைப்பாக இது இருக்குது.